வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கோம், நமக்கு எந்த விதமான வியாதிகளும் வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் பலராலையும் தடுக்க முடியாத வியாதியா வரக்கூடியது சளி, இருமல், காய்ச்சல், ஜலதோஷம், அடுக்கு தும்மல், தலைவலி, தொண்டைப்புண், தொண்டைவலி, தொண்டை வீக்கம் போன்ற பிரச்சனைகள். ஸோ உங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த ஒரு ரெமடியை சாப்பிடுங்க. பத்தே நிமிஷத்துல எல்லாமே சரியா போகும். எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரவே கூடாது, நான் எப்பவுமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வாரத்துல ஒரு முறை கண்டினியூஸா இந்த ரெமடியை நீங்க சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி பலமாகும். அதனால உங்களுக்கு நிச்சயமா சளி, இருமல், காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் வரவே வராது. ஸோ இப்ப அந்த ரெமடி எப்படி தயார் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு சளி இருந்தாலோ, காய்ச்சல் இருந்தாலோ, வறட்டு இருமல் இருந்தாலோ, தும்மல் போன்ற எந்த விதமான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரியாக்க நீங்க இந்த ஒரு கஷாயத்தை தயார் பண்ணி குடிச்சாலே போதும். பத்தே நிமிஷத்துல உங்களுக்கான நிவாரணம் கிடைச்சிரும். ஸோ இப்ப அந்த கஷாயம் எப்படி தயார் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். மொத்தம் ஆறு பொருட்கள் இந்த கஷாயத்துக்கு தேவை. அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னா துளசி இலை. துளசி இலை வந்து நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை ஸ்ட்ராங் ஆக்கக்கூடியது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடல்ல குறைவா இருந்தாதான் நமக்கு ஈஸியா சுவாச கோளாறுகள் வர ஆரம்பிக்கும். சுவாச சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க துளசி. துளசி இலைய நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இலையா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு இலைகள் நீங்க தாராளமா எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் துளசி இலைய ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது பொருள் வந்து கற்பூரவள்ளி இலை. இதை வந்து ஓமவள்ளி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது சளி, இருமல், ஜலதோஷத்துக்கு மிகச்சிறந்த நிவாரணமா இருக்கக்கூடியது. ஸோ இந்த கற்பூரவள்ளி இலைச்சாறு நம்மளோட தொண்டைக்குள்ள போகும் பொழுதே நம்ம சளி, இருமலுக்கு காரணமா இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியாவை உடனடியா அழிச்சு வெளியேற்றும். உங்களோட மார்பு குழியில தேங்கி இருக்கக்கூடிய கட்டியான கோழைய கரைச்சி வாய் வழியாவோ இல்லைன்னா மலம் வழியாவோ வெளியேற்றக்கூடிய ஆற்றல் கொண்டது கற்பூரவள்ளி இலை. ஸோ கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கும் பொழுது சளியா இருக்கட்டும், இல்ல சளியின் காரணமா வந்த வறட்டு இருமலா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சட்டுன்னு தணிச்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையா குணமாக்கி கொடுக்கும். ஸோ இது போல மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டு கற்பூரவள்ளி இலைய நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய மூணாவது பொருள் வந்து மஞ்சள், இது வந்து விராலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க மஞ்சள் தூளா பயன்படுத்துறதை காட்டிலும் இது போல விராலி மஞ்சளா இந்த ரெமடிக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான நிவாரணம் கிடைக்கும். மஞ்சள் கொஞ்சமா நம்ம இது போல உடைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மஞ்சள் வந்து நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடியது. எந்த விதமான நோய்களையும் நம்ம பக்கம் வரவிடாது. மஞ்சள் வந்து ஒரு பெஸ்ட் கிருமி நாசினி. ஸோ மஞ்சள் எடுத்துக்கும் பொழுது எந்த விதமான வியாதிகளும் நம்ம உடல்ல வரக்கூட வரவிடாது. மஞ்சள் எடுத்துக்கும் பொழுது எந்த விதமான வியாதியும் நம்ம பக்கம் வரவிடாது. தொண்டை புண், தொண்டை வீக்கத்துக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது. ஸோ இது போல இந்த அளவுக்கு மட்டுமே நீங்க மஞ்சளை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் எடுத்திருக்கக்கூடிய நாலாவது பொருள் வந்து வெற்றிலை. வெற்றிலை பெரிய சைஸ் வெற்றிலையா இருந்தா ஒன்னே போதுமானது. இன்னைக்கு நான் வந்து மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய வெற்றிலை தான் எடுத்திருக்கேன். அதனால ரெண்டு வெற்றிலை எடுத்திருக்கேன். வெற்றிலை வந்து நிச்சயமா நமக்கு வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சலை தணிக்கும். தொண்டை புண், தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, தலைவலிக்கு மிகச்சிறந்த நிவாரணம் தரக்கூடியது. ஸோ நீங்க வெற்றிலை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமா எந்த விதமான கப நோய்களும் உங்களுக்கு வரவே வராது. அதுக்காக நான் வந்து நாலாவதா வெற்றிலை எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து இன்னைக்கு சின்ன வெற்றிலை தான், அதனால ரெண்டு எண்ணம் எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட பெரிய சைஸ் இருந்துச்சுன்னா ஆல்ரெடி சொன்னது போல ஒரு வெற்றிலை இருந்தாலே போதுமானது. ஸோ அடுத்ததா நான் எடுத்திருக்கிற அஞ்சாவது பொருள் வந்து கருமிளகு. கருமிளகு கபத்தை போக்கக்கூடியது. கப சம்பந்தமா வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமா குணமாக்கி தரக்கூடியது. ஸோ கபத்தை கரைச்சி வாய் வழியாவோ மலம் வழியாவோ வெளியேற்றக்கூடியது. உங்க உடல்ல ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ணக்கூடியது. கருமிளகை நாம வந்து ஒரு பத்து எண்ணம் அளவுக்கு தாராளமா எடுத்துக்கோங்க. ஸோ கருமிளகு நிச்சயமா உங்களோட மார்பகத்துல தேங்கி இருக்கக்கூடிய சளியை கரைச்சி வெளியேற்றும். எப்படியாப்பட்ட இருமலையும் உடனடியா கட்டுப்படுத்தும். இருமலுக்கு நிமிஷத்துல நிவாரணம் தரக்கூடிய ஒரு இயற்கை பொருள் தான் கருமிளகு. தொண்டை புண், தொண்டை கரகரப்பு, தலைவலி, அதுக்கப்புறம் ஜலதோஷம், மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளை குணமாக்கவும் நீங்க கருமிளகை எடுத்துக்கலாம். கடைசியா நான் எடுத்திருக்கிற பொருள் வந்து இஞ்சி. இஞ்சியில விட்டமின் சி சத்து நிறைவா இருக்கு. இது வந்து உடல்ல இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும். எந்த விதமான சுவாச கோளாறுகளையும் வரவிடாது. சுவாச உறுப்பை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது. சுவாச உறுப்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான அசுத்தங்களையும் வெளியேற்றி சுவாச உறுப்பை சிறப்பாக்கக்கூடிய தன்மை இஞ்சியில நிறைஞ்சு இருக்கு. ஸோ இஞ்சியை ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய தோலையும் ரிமூவ் பண்ணிட்டு சின்ன உரல்ல போட்டு நல்லா ஒன்று ரெண்டா இடிச்சு இந்த ரெமடிக்கு நம்ம பயன்படுத்த போறோம். ஸோ இப்போ நம்ம ஆறு பொருளையும் தயாரா எடுத்து வச்சிருக்கோம். அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதுல ஒரு இருநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருளை ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். முதல்ல துளசி இலை சேர்த்துக்கலாம். அடுத்தபடியா கற்பூரவள்ளி இலைய ஒன்று ரெண்டா பிச்சு போட்டுக்கோங்க. வெற்றிலையும் அதே போல ஒன்று ரெண்டா பிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்திருக்கக்கூடிய மஞ்சள் துண்டு இருக்கு இல்லையா, அதையுமே உரல்ல போட்டு ஒன்று ரெண்டா இடிச்சு இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்து கருமிளகு அதையுமே இடிச்சு நம்ம இதுல சேர்த்துக்க போறோம். கடைசியா இஞ்சி அதையும் நாங்க பேஸ்டாக்கி இதுல சேர்த்துக்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம சேர்த்திருக்க எல்லா பொருளையும் அடுப்புல வச்சு கொதிக்க வைக்க போறோம். அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி நல்லாவே சுண்டி நூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நீங்க நல்லாவே இந்த தண்ணியை கொதிக்க விடுங்க. தண்ணியோட கலர் வந்து சூப்பரா மாறி வந்திருக்கும். தண்ணியும் நல்லாவே சுண்டி பாதிக்கு பாதியா வந்துடுச்சு. ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட கஷாயம் தயாரா இருக்கு. இந்த கஷாயத்தை நீங்க எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். தாங்க முடியாத அளவுக்கு வறட்டு இருமல், சளி, ஜலதோஷம், காய்ச்சல், தலைவலி, தொண்டைப்புண் இருக்கக்கூடிய அந்த டைம்ல இந்த கஷாயத்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா பத்தே நிமிஷத்துல அந்த நோய்கள் எல்லாமே உங்க உடலை விட்டு விலகி போகும். அது தவிர நீங்க வாரத்துல ஒரு முறை இந்த கஷாயத்தை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரும் பொழுது நிச்சயமா உங்களோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு வராது. அதனால வரக்கூடிய சளி, இருமல், ஜலதோஷம், காய்ச்சல், அடுக்கு தும்மல், மூக்கடைப்பு, மூக்கு ஒழுகுதல், தலைவலி, தொண்டை புண், தொண்டை கரகரப்புன்னு எந்த விதமான ப்ராப்ளத்தையும் உங்களுக்கு கொண்டே வராது. உங்க சுவாச உறுப்பை சிறப்பா செயல்பட வைக்கும். மூச்சு திணறல், ஆஸ்துமா, காச நோய் இருக்கிறவங்களும் தாராளமா இந்த ரெமடியை சாப்பிடுங்க. நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இந்த ரெமடியை வயசு வித்தியாசம் இல்லாம ஒரு வயசு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ இந்த ரெமடி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.